காஞ்சிபுரத்தில் ஒரு ஜிம் மாஸ்டர் இருந்தார். அவர் பேர் விஜயகுமார்னு பேர். அதாவது ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டாருன்னா ஒரு கோடி ரூபாய் ஒரு ஃபேமிலி கிடைக்கும். ஏதோ ஒரு ஆங்கில படத்தை அவன் சைட் பண்ணுறான். அவன் உன்ன மாதிரியே ஒருத்தனை கொன்னுட்டோம்னா நீ பணம் எடுத்துடலாம், வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பையனுக்கு தெரியாது, பாவம். அந்த தன்னை கொல்ல போகிறாங்க, இதை பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. அந்த நபர்கிட்ட பேசுகிறத வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சி அவர் எங்கன்னு போய் கேட்டால் அவர் இல்லை அங்கே. ஆனால் அவர் தான் இங்கே செத்து விட்டார். அவங்க அப்பா அம்மா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த டிஎன்ஏவை எடுத்து பார்க்கும்போது இறந்தவரோட அவங்க ஃபேமிலி டிஎன்ஏ எடுத்து பார்க்க இறந்தவரோட டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. இதில் எனக்கு ரொம்ப மனசை பாதித்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாவம் அறியாத அந்த பையன், நூறில் இருக்கக்கூடிய பையன், அவன் பேர் சூர்யா நினைக்கிறேன் அந்த பையன் பேர். அந்த பையன் வீணா செத்து விட்டான்ல.
சார், தொடர்ந்து நம்முடைய வாசகர்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் குற்றம், அதாவது இன்சூரன்ஸ் துறையில் நடந்த குற்றங்களை நீங்கள் நிறையா சொல்லிட்டு வர்றீங்க. அதாவது வந்து இன்சூரன்ஸில் நம்மளை இப்போல்லாம் ஏமாற்றலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து மக்களுக்கு வரக்கூடாது. அந்த வகையிலான ஏதாவது குற்றங்கள் யாராவது ஒருத்தர் செஞ்சிருப்பார், அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
காஞ்சிபுரத்தில் ஒரு ஜிம் மாஸ்டர் இருந்தார். அவர் பேர் விஜயகுமார்னு பேர். அவருக்கு வந்து யாரோ ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நல்லா ஜிம்மெல்லாம் நல்லா நடத்துகிறீங்க, நல்லா பார்க்குறீங்க, அழகாக இருக்கீங்க, அதனால் ஒரு பாலிசி எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க ஏஜென்ட்ஸ்.
ம்.
ஒன்று எவ்வளோ கொடு அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு இவ்வளோ வருமானம் இருமா அதெல்லாம் சொன்ன உடனே, ஆனால் சரி ஒரு கோடி ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி கொடுத்துட்றாங்க.
ம்.
அதாவது ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டாருன்னா ஒரு கோடி ரூபாய் ஒரு ஃபேமிலி கிடைக்கும் அப்படின்ற ஒரு பாலிசி கொடுத்துட்றாங்க.
ம்.
எப்பொழுதும் இந்த புது காரு, இன்சூரன்ஸு, இந்த வாட்சி இதெல்லாம் வாங்கினா பத்து பேர்கிட்ட சொல்லுவோம்ல, அது மாதிரி இவர் போய் ஜிம்மில் உட்காந்துட்டு பேசியிருந்துக்கிட்டே, நான் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு.
ம்.
இவருக்கு மிகுந்த கெட்ட நேரமான நேரத்தில் இன்சூரன்ஸ் எடுத்துக்கார் நினைக்கிறேன். அவர் அங்கே இருக்கிற ஒரு பயங்கர அறவேக்கட்டான தான ஒரு ஒரு கேரக்டர் வந்து இருந்திருக்கு.
ம்.
அது சொல்லியிருக்கு, நீ எப்போ சாவுறது, நீ எப்போ ஒன்றரை கோடி வாங்குறது, இதுக்கு போய் இவ்வளோ பணம் கட்டியிருக்கேன்னு சொன்னோடனே, அப்புறம் ஏதோ சினிமா எங்கே எதை பார்த்தேன், எதை பார்த்தேன், எதை வச்சோம், எதை படித்தோம், ஆங்கில படத்தில் ஒன்று பார்த்தேன் அப்படி இப்படின்னு ஏதோ பே பேசி பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு ஆங்கில படத்தை அவன் சைட் பண்ணுறான். அவன் சைட் பண்ணி அவன் சொல்கிறான் மாதிரி, உன்ன மாதிரியே ஒருத்தனை கொன்னுட்டோம்னா நீ பணம் எடுத்துடலாம், வாங்கிக்கலாம், நீ செத்ததா ரெக்கார்ட் பண்ணோன்னே இந்த ஐடியா அவனுக்குள்ளே அப்படியே சைக்கிள் ஆகிட்டே இருந்திருக்கு.
ம்.
இப்போ இவரை மாதிரி விஜயகுமார் மாதிரி ஒருத்தரை கண்டுபிடிக்கணும்ல, அதை பற்றி ரொம்ப தீவிரமாக சிந்தனையில் இறங்கிட்டாங்க இந்த ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸு. அப்போ விஜயகுமார் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து நார்த் மெட்ராஸில் எண்ணூறுன்ற ஒரு இடத்துல பாலி நண்பன் ஒருத்தர் இருக்கான், அவன் என்ன மாதிரி இருப்பான்னு சின்ன வயசுலலாம் சொல்லுவாங்கப்பான்னு. ஆஹா போய் அவனை பார்க்கலாம்டான்னு சொல்லி இவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. எங்கே? காஞ்சிபுரம் டு எண்ணூர் போய் அவரை தேடி கீடி பார்த்துக்கிறாங்க.
எண்ணூறு.
பேரை சொல்லி தேடி பார்த்தோன்னா அந்த பையன் இறந்துக்கிறான்.
ஏறக்குறைய இவனு இவனும் ஒரே வயசு தானே. பார்த்தோன்னே அவனை பார்த்தோன்னே தன்னை நண்பா எப்படி இருக்க எல்லாம் கேட்டுக்கிட்டு பண்ணோன்னே அவரும் குஷி. பாலிய நண்பரை பார்த்துட்டோம்ல, ஜிம்மெல்லாம் நடத்துறாருல, அவரை கூப்பிட்டு வந்து ஜிம்முக்கு வர்றது, காஞ்சிபுரத்துக்கு வர்றது, போகிறது, இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த மாதிரி கதை ஓடி இருக்குது. ஆனால் அந்த பையனுக்கு தெரியாது பாவம், அந்த தன்னை கொல்ல போகிறாங்க இதை பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஒரு நல்ல நாள் பார்த்து, யார் ஒரு கெட்ட நாள் பார்த்து என்ன பண்ணுறாங்க, இவனுக்கு மீன் டைம் இவருக்கு வந்து விருந்து கொடுக்கறது, இவர் வந்து உல்லாசமாக வச்சுக்கிறது எல்லாம் பண்ணியிருக்காங்க இந்த பசங்க. ஸோ அவன் ரொம்ப நம்பிட்டான். ஒரு நாள் நல்ல மது வாங்கி கொடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வச்சு இந்த ஒரு மது விருந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அவன் நல்ல போதையில் இதானோடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள்ளே அந்த பார்ட்டி நடந்திருக்கு. இந்த சோ கால்டு மது விருந்து நடந்து முடிஞ்சோடனே அந்த இவங்கெல்லாம் வெளியே வந்துட்டு அந்த குடிசையை கொளுத்திட்டாங்க இவர் உள்ளே வச்சு. அவன் சுத்தமாக எரிஞ்சு போயிட்டான். இதில் இந்த விஜயகுமாரோட சிஸ்டர் வந்து இவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க ஒரு மறுநாள் போலீஸில், இந்த மாதிரி குடிசை எரிஞ்சு போச்சு, எங்கள் ஆள் செத்து போட்டாருன்னு சொன்னால் லோக்கல் போலீஸு ஃபஸ்ட்டு இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்கல்ல, ஏதோ எரிஞ்சு போயிடுச்சு வந்து பார்க்குறாங்க, உள்ள ஒரு பணம் கிடக்குது, பணத்தை வந்து எடுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அது விஜயகுமார் தான் சொல்கிறாங்க. விஜயகுமார் சொன்னால் அவங்க சிஸ்டர் வந்து பார்க்குறாங்க, ஆமாம் விஜயகுமார் தான்றாங்க அவங்களும். அதெல்லாம் நல்லபடியாக போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணிக்கிண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு அடக்கம் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணால் கிறிஸ்டின் முறைப்படி அடக்கம் பண்ணுறாங்க. அதை மீன் டைம் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இவங்க கிளைம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, கிளைம் கொடுக்குறாங்க, எங்கள் ஆள் இறந்துட்டாரு கிளைம் கொடுங்கன்னு.
ம்.
க்ளோஸ் ப்ராக்சிமிட்டின்னு ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குது. அதாவது பாலிசி எடுத்து ஒரு ஆறு மாதம் ஒரு ஏழு மாதத்துக்கு வந்து க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி கிளைமில் வரும் அது. ஸோ அதை டீப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. சில டவுட்டுகள் ஏற்பட்டிருக்கு. அந்த டிஎன்ஏ சாம்பிள் பார்க்கும்போது மேட்ச் ஆகலை. ஸோ கால் டீட்டெயில் எடுக்கிறாங்க, இவன் யார் யார்ட்டெலாம் பேசினா வச்சான் அப்படின்னு எடுக்கும்போது அந்த புதுசாக ஒருத்தர்கிட்ட பேசுகிறாருல்ல, அந்த தன்னை போன்ற ஒரு நபர்கிட்ட, அந்த நபர்கிட்ட பேசுகிறத வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க.
ம். ம். ம்.
கண்டுபிடிச்சி அவர் எங்கன்னு போய் கேட்டால் அவர் இல்லை அங்கே, ஆனால் அவர் தான் இங்கே செத்து விட்டார்.
ம்.
அவங்க அப்பா அம்மா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த டிஎன்ஏவை எடுத்து பார்க்கும்போது இறந்தவரோட அவங்க ஃபேமிலி டிஎன்ஏ எடுத்து பார்க்க இறந்த ஒரு டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. ஸோ இப்போ விஜயகுமார் எங்கே? விஜயகுமார் தன் சிம் கார்டெல்லாம் மாற்றிட்டு என்ன நடக்குதுன்னு வேற ஒரு ஊர்லேருந்து மானிட்டர் பண்ணிட்டுக்கிறார், வேற ஒரு சிம் கார்டு வச்சு அதை பிடிச்சிட்டாங்க.
ம். ம்.
பிடிச்சி விஜயகுமாரை கூப்பிட்டு வந்து அவருக்கு உரிய அரச உரிய முறையில் விருந்துகள், காவல்துறை விருந்துகள்லாம் கொடுத்த உடனே அவர் ஒத்துக்கிட்டார், நான் தான் பண்ணேன் அப்படின்னு உடனே அவரையும் அவர் சிஸ்டையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இப்போ இருக்கார்.
ம்.
என்ன மர்டர் ஃபார் கெயின் அப்படின்னு இன்சூரன்ஸும் கிடைக்காது.
ம். ம்.
இதில் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், இன்சூரன்ஸு எடுத்தால் அந்த இன்சூரன்ஸை வந்து உண்மையான ஒரு விஷயத்தை தான் பயன்படுத்தணும். இந்த மாதிரிலாம் பயன்படுத்தினா என்ன ஆகும்னு கேட்டால் இந்த விஜயகுமார் கதை தான். இந்த இவனுடைய ஒரு இதில் எனக்கு ரொம்ப மனசை பாதித்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாவம் அறியாத அந்த பையன், ஊரில் இருக்கக்கூடிய பையன், அவன் பேர் சூர்யா நினைக்கிறேன் அந்த பையன் பேர், அந்த பையன் வீணா செத்துப்பிட்டான்ல. ஸோ இதுதான் இந்த இன்சூரன்ஸில் வந்து இப்போ நான் லேட்டஸ்ட்டாக பார்த்த ஒரு மனசை கொஞ்சம் சா பாதித்த ஒரு கிளைம் சொல்லுங்கள். இதுதான்.